ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பொய்கை ஆழ்வார் அருளி செய்த முதல் திருவந்தாதி 51வது பாசுரத்துலேருந்து பார்ப்போம். எளிதில் இரண்டையும் காண்பதற்கு என்னுள்ளம் தெளியத் தெளிந்து ஒழியும் செவ்வே, களியில் பொருந்தாதவனை பொரல் உற்று அரியாய் இருந்தான் திருநாமம் எண். இப்படி புரிஞ்சுக்கலாம். களியில் அப்படின்னா அகங்காரம்னு புரிஞ்சுக்கலாம். அகங்காரத்தில் இருந்த அந்த இரணியனை பொருந்தாதவனை பொரல் உற்று, பொருள்னா சண்டையில் புகுந்து, அரியாய் நரசிம்மனாய் அவதாரம் எடுத்தானே அவனுடைய திருநாமத்தை எண். களியில் பொருந்தாதவனை பொரலுற்று சண்டை போடுவதற்காக அரியாய் இருந்தான் நரசிம்மனாக அவதரித்தானே அவனுடைய திருநாமத்தை எண் அப்படின்னு சொல்கிறார். என்னுள்ளம் தன்னுடைய மனத்துக்கு சொல்கிறார். என்னுள்ளம் சொன்ன என்னாச்சு? தெளிய தெளிந்து ஒழியும் செவ்வே, எல்லாம் தெளிவாகிவிடும், எல்லா சந்தேகங்களும் போய்விடும். நாம் பிரத்யக்ஷமாக அந்த பெருமானையும் தரிசிக்கலாம், சேவிக்கலாம். அப்புறம் எளிதில் இரண்டையும் காண்பதற்கு, எளிதில் சுலபமாக இரண்டையும் பெருமானுடைய திருவடிகள் இருவையும் நாம் காண்பதற்கும் கிட்டும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதாவது அகங்காரத்தில் இருந்த இரணியனை வெல்வதற்காக நரசிம்மனாய் அவதரித்த அந்த பெருமானுடைய திருநாமங்களை எண், உன்னுடைய உள்ளம் தெளிவடையும், பெருமானையும் பிரத்யக்ஷமாக காண்கலாம். அப்போதே நாம் சுலபமாக பெருமானுடைய திருவடிகளையும் தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கிறேன். எளிதில் இரண்டையும் காண்பதற்கு என்னுள்ளம் தெளியத் தெளிந்து ஒழியும் செவ்வே, களியில் பொருந்தாதவனைப் பொரலுற்று அரியாய் இருந்தான் திருநாமம் எண். அப்புறம் எண்மர் பதினொருவர் ஈர் அறுவர் ஓர் இருவர் வண்ணமலரேந்தி வைகலும் நண்ணி ஒரு மாலையால் பரவி ஓவாது எப்போதும் திருமாலை கைதொழுவர் சென்று. இந்த மேலே இருக்கிற எண்மர்னா 8 வசுக்கள், அஷ்டவசுக்கள். 11 ஒரு பதினோருவர் அப்படின்னா 11 ருத்ரர்கள்.
ஈர் அறுவர், ஈரருன்னா 12 ஆதித்யர்கள் சூரியர்கள், ஓர் இருவர் அஸ்வினி தேவர்கள் 2 பேர். இவர்களெல்லாம் இதான் இவர் சேர்ந்து 33 ஆறுது. ஆண்டாள் சொல்ல 33 அப்படிங்கிற அந்த 33 இவர்கள் தான். அவர்கள் வண்ண மலரேந்தி, பல வண்ணங்களில் இருக்கிற மலரை ஏந்தி வைகலும் தினந்தோறும் நன்னி பெருமானை அணுகி ஒரு மாலையால் பரவி ஓவாது இடைவிடாது ஒரு மாலை. இந்த இடத்துல பெரிய அர்த்தம் பண்ணிக்கோ, புருஷ சூக்தத்தை சொல்லி பெருமானை எப்பொழுதும் சேவிப்பார்கள். எப்போதும் திருமாலை கைதொழுவர் சென்று, திருமாலிடம் சென்று அவனை கைதொழுவார்கள். அதான் அர்த்தம். அர்த்தமாக நினைக்கிறேன். எண்மர் பதினொருவர் ஈர் அறுவர் ஓர் இருவர் வண்ணமலரேந்தி வைகலும் நண்ணி ஒரு மாலையால் பரவி போவாது எப்போதும் திருமாலை கைதொழுவர் சென்று. அர்த்தமாகுது. இந்த பாசுரம் விசேஷமான பாசுரம், திருவனந்தாழ்வானை பற்றிய பாசுரம், உயர்வான பாசுரம். எல்லா விதமான கைங்கரியங்களும் செய்வான் அவன் அப்படிங்கிற சொல்கிறார். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீள்கடலுள் என்றும் புனையாம், மணிவிளக்காம் பூம்பட்டாம், புல்கும் அணையான் திருமார்க்கு அரவு. அரவுங்கிறது இந்த இடத்துல திருவனந்தாழ்வான். திருவனந்தாழ்வான் பெருமாள் சென்றால், அது நடந்து போனார்னா குடையாக இருப்பானாம். இருந்தால் சிம்மாசனமாம், பெருமான் எங்கேயாவது அமர்ந்தால் அந்த இடத்துல சிம்மாசனமாகி விடுவான். நின்றால் மரபடியாம், நின்றால் ஒரு மரபடின்னு அப்படிங்கிறது அந்த காலணியாக ஆகி விடுவான். நீழ்கடலுள் என்றும் புனையாம், கடல்ல அவன் புனைனா அவனுடைய படுக்கையாக இருப்பான். அதுக்கப்புறம் மணிவிளக்காம், என்ன பிரகாசமான தன்னுடைய ரத்னங்களால் ஒளி வீசி கொண்டு பெருமானுக்கு மணிவிளக்காக இருப்பான். பூம்பட்டாம், பெருமான் உடுத்துகிற வஸ்திரமாகவும் இருப்பான் அவன். புல்கும் அணையாம், புல்கும்னா அணைத்து கொள்கின்ற தலகாணின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அணைத்து கொள்கிற ஒரு மிருதுவான ஒரு மெத்தையாக இருப்பான். புல்குமணையான் திருமார்க்கு அரவு. சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீள்கடலுள் என்றும் புனையாம், மணிவிளக்காம் பூம்பட்டாம், புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு.
அரவம் அடல் வேழம் ஆன் குருந்தம் புள்வாய் குரவை குடம் மலை மல் குன்றம் கரவின்றி கரவின்றி விட்டிரித்து மேய்த்து ஒசித்து கீண்டு கோத்து ஆடி உண்டு அட்டெடுத்த செங்கண் அவன். ரொம்ப வித்தியாசமாக எழுதியிருக்கார். இதெல்லாம் ஒவ்வொரு விஷயம் சொல்லி இப்படி நாம் சேர்ந்து படிக்கணும். அரவம் அரவம் கரவின்றி அப்படின்னா ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லோருக்கும் தெரியும்படியாக. அரவம் கிட்டு, அரவம் விட்டுன்னா காளியனை துரத்தி அவனுடைய தலையில் நடனமாடி. அப்புறம் அரவம் அடவல் அடல் வேழம் இருத்து, அடல் வேழம், வேழம்னா யானை, அவனை சொன்ன குலையாபீடம் என்கிற அந்த யானையை அறுத்து, ஆண் மேய்த்து பசுக்களை மேய்த்து ஆனிரைகளை மேய்த்து, குருந்தம் ஒசித்து புல்வாய் கீண்டு கொக்காசுரனுடைய வாயை பிளந்து, குறவை கோத்து குடமாடி அப்படின்னு குறவை கோத்து குறவை கோத்து குடம் ஆடி குடக்கூத்து ஆடி குறவை கோத்து குறவை கோத்து மாகீண்டு தப்பா படிச்சிருவாங்க நம்ம. மாக்கி புல்வாய் மாய் மாகீண்டு குறவை கோத்து குடமாடி மலை குடமாடி முலை உன் பேய்முலை உண்டானுங்கிறத முலை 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 அப்புறம் மல்லட்டு மல்லர்களை அட்டு அடர்த்து மல்லட்டு மல குன்றம் கெடுத்த செங்கண் அவன் புண்டரீகாட்சன் அவன். உங்களுக்கு அர்த்தமாக இருந்து மேலே இருக்கிற ஒவ்வொரு பதத்தோடையும் கீழே இருக்கிற பதத்தோடு நாம் சேர்த்து படிச்சுக்கணும். திருப்பி ஒரு படிக்கிறேன். அரவம் விட்டு அடல் வேழம் இருத்து ஆண் மேய்த்து குருந்தம் ஒசித்து புல்வாய் கீண்டு குறவை கோத்து குடம் குடமாடி என்ன குடக்கூத்து ஆடி முலை உண்டு மல்லர்களை அடர்த்து குன்றம் எடுத்த செங்கண்ணவன். நான் சொல்லுறதுன்னு படிச்சுடுறேன். அரவம் அடல் வேழம் ஆண் குருந்தம் புல்வாய் குறவை குடம் முலைமல் குன்றம் கரவின்றி விட்டு இருத்து மேய்த்து ஒசித்து கீண்டு கூத்து கீண்டு கோத்து ஆடி உண்டு அட்டெடுத்த செங்கண்மால் அவன் மல்லட்டு குன்றம் எடுத்த செங்கண் செங்கண் அவன். அர்த்தமாகுது. அடுத்த பாசுரம் பார்க்கலாம். அவன் தமர் எவ்வினையராகிலும் எங்கோன் அவன் தமரே என்று ஒழிவது அல்லால் நமந்தமரால் ஆராயப்பட்டு அறியார் கண்டீர் அரவணை மேல் பேராயர்க்கு ஆட்பட்டார் பேர். பேராயர் அரவணை மேல் பத்தமானது பாம்பில் பேராயர்க்கு சயனித்து கொண்டிருக்கும் அந்த பெரிய பெருமானுக்கு ஆட்பட்டார்களுடைய பேர், அவருடைய பெயர்களை பற்றி அவர்கள் ஆராயப்பட்டு அறிவார். அவர் பெருமானுடைய அடியார்களுடைய பெயர்களை ஆராய மாட்டார்கள். யார்? நமந்தமர் யமனுடைய தூதுவர்கள் இப்படிப்பட்டவர்களை ஆராய மாட்டார்கள். அவனை அவன் அவன் தமர் அந்த பெருமானுடைய அடியார்கள் எவ்வினையராகிலும் எந்த வினை செய்தாலும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எங்கோனவன் தமரே என்று ஒழிவதல்லால் எங்கோன் அவன் தமர் என்று ஒழிவரல்லார். என் இந்த இடத்துல இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். எங்கோன்னா எங்களுடைய எஜமானான அந்த யமன் இருக்காரே அவன் தமரே அவருக்கே அடியவர் என்று ஒழிவதல்லால் அப்படி காணாமல் போயிடுவா அப்படின்னு பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு ஆராய மாட்டார்கள் இவர் என்ன வினை செய்தார் என்று அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அவன் தமர் எவ்வினையராகிலும் எங்கோன் அவன் தமரே என்று ஒழிவது அல்லால் நமந்தமரால் ஆராயப்பட்டு அறியார் கண்டீர் அரவணை மேல் பேராயர்க்கு ஆட்பட்டார் பேர். சரி. பேரே வர பிதற்றல் அல்லால் எம் பெம்மானை ஆரே அறிவார். அது நிற்க நேரே கடிக்கமலத்துள் இருந்தும் காண்கிலான் கண்ணன் படிக்கமலம் தன்னை அயன். ரொம்ப அழகாக இருக்கிறவர். பேரே வர பிதற்றல் வரப்பேர் உயர்ந்த திருநாமங்களை பிதற்றுதல் அனுசந்திப்பதை தவிர்த்து அல்லால் எம்பெருமானை ஆரே அறிவர். தன்னுடைய பெருமானை யார்தான் அறிவார்கள்? நிற்க அது நிற்க இதை பாருங்க. நேரே கடிக்கமலத்துள்ளில் இருந்தும் பெருமானுடைய நாபிக்கமலத்தில் இருந்திருக்கின்ற இருந்தும் அயன், அயன்னா பிரம்மா, அயன் காண்கிலான். அந்த பிரம்மானுடைய நாபிக்கமலத்தில் இருக்கும் பிரம்மாவே இன்னும் அவனை பார்க்கவில்லை. காண்கிலான் எதை? கண்ணன் அடிக்கமலன் தன்னை, கண்ணனுடைய திருவடிகளை இன்னும் பிரம்மாவே பார்க்கவில்லை. அப்படி வேறு வழி இல்லை, நம்மளுடைய பெருமானுடைய திருநாமங்களைத்தான் நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், பிதற்றி கொண்டே இருக்க வேண்டும்னு சொல்லிடுறார். படிக்கலாமா? பேரேவர பிதற்றலால் எம்பெம்மானை ஆரே அறிவார் அது நிற்க நேரே கடிக்கமலத்துள் இருந்தும் காண்கிலான் கண்ணன் அடிக்கமலன் தன்னை அயன். அயன்கிறது இங்கே பிரம்மா, அவனை இன்னும் பார்க்கவில்லை பெருமானுடைய திருவடிகளை. சரி, அயல் நின்ற வன்வினையை அஞ்சினேன் அஞ்சி உய நின் திருவடியே சேர்வான் நய நின்ற நண்பாலை கொண்டு நமோ நாராயணா என்னும் சொன்மாலை கற்றேன் தொழுது. சுலபமான பாசுரம். அயல் நின்ன வல்வினையை சுத்தீவராக இருந்த என்னுடைய வினைகளை கண்டு அஞ்சினேன், பயந்து போனேன். அஞ்சி பயந்து உய உஜ்ஜீவிக்க உய நின் திருவடியே சேர்வான், உன்னுடைய திருவடிகளை அடைவான் என்கிறான். நின் நய நின்ற நன்மாலை கொண்டு, நன்றாக தொடுக்கப்பட்ட சிறந்த மலர்களை கொண்டு தொடுக்கப்பட்ட மாலையை கொண்டு நமோ நாராயணா என்னும் சொல் மாலை கற்றேன். அது மாலை தொடுத்தேன், இருந்தாலும் நமோ நாராயணா என்கிற அந்த சொல்லால் செய்யப்பட்ட சிறந்த சொற்களால் செய்யப்பட்ட மாலையையும் கற்றேன், தொழுது நமஸ்கரிக்கிறேன்கிற. படிச்சுள்ளான்னு நினைக்கிறேன். அயல் நின்ற வல்வினையை அஞ்சினேன் அஞ்சி ந உய உன் திருவடியே சேர்வான் நய நின்ற நன்மாலை கொண்டு நமோ நாராயணா என்னும் சொன்மாலை கற்றேன் தொழுது. தொழுது மலர்கொண்டு தூபம் கையேந்தி எழுதும் எழு வாழினெஞ்சே. தொழுதின்றி கொழுதின்றி மந்திரங்கள் சரி பழுதின்றி மந்திரங்கள் கற்பனவும் மாலடியே கை தொழுவான் அந்தரம் ஒன்றில்லை அடை.
மனசுக்கு கூப்பிட்ற நெஞ்சே நெஞ்சே நம்ம என்ன பண்ணுவோம்? மலர் கொண்டு தூபம் கையேந்தி தொழுது பெருமானை சேவித்து என்ன பண்ணும்? மலரை கை வச்சுருக்கோம், தூபம்னா நல்ல வாசனை புகைகளை எடுத்துட்டு தொழுது பெருமானை தொழுது எழுதும் உஜ்ஜீவிப்போம், வாழ்க்கையில் முன்னேறுவோம். எழு கிளம்பு ஆழி வாழி நெஞ்சே வாழி நெஞ்சே, இதெல்லாம் நாம் நினைக்கிறபடி நடக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் அந்த வாழி நெஞ்சே. பழுதின்றி பழுது எதுவும் இல்லாமல் மந்திரங்கள் கற்பனவும் மாலடியே தொழுவான். மந்திரங்களை நாம் சொல்வது பழுதின்றி தப்பில்லாமல் மந்திரங்களை சொல்வதே பெருமானுடைய தொழுவதற்கு ஒப்பாகும். அந்தரம் ஒன்றில்லை, அதுக்கு வித்தியாசம் ஏதும் இல்லை. இன்னொரு அந்தரம் ஒன்றில்லை. இப்போ நம்மக்கிட்ட டைம் இல்லை, முதல் அந்தரம் இல்லை. பெரும் மந்திரங்களை சொல்வதும் பெருமானுடைய திருவடிகளை கைதொழுவதும் ஒன்றே தான். அப்புறம் இப்போ அந்தரம் ஒன்றில்லை, டைம் ஏதும் இல்லை நமக்கு, இனிமேல் வேஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அடை உடனடியாக கிளம்பு அப்படின்னு சொல்கிறது. படிக்கலாம் வைக்கிறேன். தொழுது மலர் கொண்டு தூபம் கையேந்தி எழுதும் எழு ஆழி எழு வாழி நெஞ்சே பழுதின்றி மந்திரங்கள் கற்பனவும் மாலடியே கைதொழுவான் அந்தரமொன்றில்லை. அடைந்த அருவினையோடு அல்லல் நோய் பாவம் மிடைந்து இவை மீண்டு ஒழிய வேண்டில் நுடங்கிடையை முன்கிலங்கை வைத்தான் முரண்ணழிய முன்னொரு நாள் தன்வில் அங்கை வைத்தான் சரண் அப்படின்னு ராமாவதாரத்தை சொல்கிறார் பாருங்க. அடைந்த அறிவினையோடு நம்மளோட தமிழ்ட சேர்ந்து போன எல்லா வினைகளையோடு அல்லல் அதனால் நாம் படுகின்ற துன்பம் இவைகளும் நோய், நோய்னா சாதாரண உடலுக்கு வர நோய், மனசுக்கு வர நோய், பாவம் பாவங்கள் மிடைந்து இவை மீண்டொழிய வேண்டும். இப்போ மிடைந்து வேணால் எல்லாம் சேர்ந்து இறுக்கி இருக்கு நம்மளோட, அவைகளிலிருந்து மீண்டு ஒழிய வேண்டில் அவற்றிலெல்லாம் விடுபட்டு நாம் உஜ்ஜீவிக்க வேண்டில் அப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நுடங்கிடைய மெல்லிய இடையை உடைய நுடங்கிடைங்கிறது இங்கே சீதையை சொல்கிறார். மெல்லிய இடையுடைய சீதையை முன்னொரு காலத்தில் இலங்கை வைத்தான், இலங்கையில் சிறை வைத்த அந்த ராவணனுடைய முரண்ணழிய அவனுடைய கம்பீரமெல்லாம் அழியும்படியாக முன்னொரு நாள் அர்த்தமாகுது.
தன்வில் அங்கை வைத்தான். சார்ங்கம் என்னும் தன்னுடைய வில்லின் மேலே கை வைத்தான். அப்புறம் சரம் துறந்தான்லாம் சொல்லலை இவர். அந்த வில் மேலே கை வச்சாலே எல்லா காரியம் ஆகிட்டான். அது கை வைத்தான். அப்படிப்பட்ட ராமனுடைய சரண், அவனுடைய திருவடிகளை அடைவோம். அதுதான் சரண் அர்த்தம். வேண்டில் இதுதான் சரண்னு சொல்கிறேன். அர்த்தம் மாறுது உங்களுக்கு. அடைந்த அருவினையோடு அல்லல் நோய் பாவம் மிடைந்திவை மீண்டு ஒழிய வேண்டில் நுடங்கிடையை முன் இலங்கை வைத்தான் முரண்ணழிய முன்னொரு நாள் தன்வில் அங்கை வைத்தான். தன்வில் அங்கை வைத்தான் சரண். அர்த்தமாயிட்டு நினைக்கிறேன். அடுத்தது சரணாமரை பயந்த தாமரையான் மூடு மரணாய மன்னுயிர்கட்கு எல்லாம் அரணாய பேராழி கொண்ட பிரான் அன்றி மற்று அறியாது ஓராழி சூழ்ந்த உலகு. வித்தியாசமாக இருக்க பாருங்க, வேற ஒன்றும் இல்லை. சரணா மறை பயந்த தாமரையான் அப்படின்னு சரணான்னா இதுதான் நாம், நமக்கு இதுதான் வழி கதி என்று மறைபயந்த நான்மறைகளை ஓதுகின்ற அந்த தாமரையான் பிரம்மாவோடு மரணாய, மரணாயனா எப்பொழுது மரணிக்கப் போகிற அப்படி மண்ணுயிர்க்கு எல்லாம், மண்ணுயிர்கட்கெல்லாம் எல்லா உயிர்களுக்கும் அரணாய பாதுகாப்பு அரணாக இருக்கிற பேராழி கொண்ட பிரான் நன்றி. பேராழி கொண்ட பிரான் ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். பெரிய கடலில் பள்ளி கொண்டிருக்கின்ற அந்த பிரான் அன்றி மற்ற அறியாது வேறொன்றையும் இந்த உலகம் அறியாது மற்றறியாது ஓராழி சூழ் இந்த கடலால் சூழப்பட்ட இந்த உலகு மற்ற அறியாது வேறொருவரும் தெரியாதுன்னு அர்த்தம். இந்த பேராழி கொண்டான், பேராழி கொண்ட பிரான் அப்படின்னு சக்கராயுதத்தை சொல்லலாம். பேராழி கொண்ட பிரான் பெரிய கடலை தன்னுடைய அதிலே வள்ளி கொண்டிருக்கிற பெருமான்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாமா? சரணா மறை பயந்த தாமரையானோடு மரணாய மண்ணுயிர்கட்கு எல்லாம் அரணாய பேராழி கொண்ட பிரான் அன்றி மற்ற அறியாது ஓராழி சூழ்ந்த உலகு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.